நான் இப்பொழுது லண்டன் பிரிட்டிஷ் நேச்சுரல் ஹிஸ்டரி மியூசியத்தில் நிற்கின்றேன். உலகத்திலேயே அவர்கள்தான், பிரித்தானியர்கள் தான் ஆவணங்களை ஆக்குவதில் முதன்மை. அவர்களுடைய நூற்றாண்டு காலமாக நிறைய ஆவணங்களை ஆக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த பிரிட்டிஷ் மியூசியம் உலகத்தில் மிகப்பெரிய மியூசியம். அது நான் இன்னொரு நாள் போக போகிறேன். பாரிஸ் நகரத்தில் உள்ள லூவர் மியூசியம், அதை பார்ப்பதற்கு 2-3 நாட்கள் ஆகும். பிரான்ஸ் நாட்டுக்காரர்கள் எங்கெல்லாம் ஆட்சி செய்தார்களோ அங்கெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டு வந்த கலைப்பொருட்களை அங்கே வைத்திருக்கிறார்கள். அதுபோல இவர்கள் ஆட்சி செய்த நாடுகளிலிருந்து கொண்டு வந்த கலைப்பொருட்களை எல்லாம் பிரிட்டிஷ் மியூசியத்தில் வைத்திருக்கின்றார்கள். அது இன்னொரு நாள் போய் பார்க்க போகிறேன். இந்த நேச்சுரல் ஹிஸ்டரி மியூசியம் இது இயற்கையாக கிடைத்த பொருட்கள், பறவைகள், விலங்குகள் அவற்றினுடைய படிமங்களை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கின்றார்கள். கட்டணம் இல்லை, அது முன்பதிவு செய்து வந்தால் கட்டணம் இல்லை. கண்டிப்பாக சவுத் கென்சிங்டன் பகுதியிலே தொடர் நிலையத்தில் வந்து பார்க்க வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு இடம். என்னுடைய கட்டுமான கலையினுடைய அழகை பாருங்கள், நான் காட்டுகிறேன். இதை நீங்கள் வீடியோவில் நிறைய பார்த்துருக்கலாம். இந்த பக்கம் சார்லஸ் டார்வின் சிலை இருக்குது. அதுக்கிட்ட நின்று போட்டோ எடுத்தாச்சு. மேற்கூரை எல்லாம் பாருங்கள், என்ன அழகாக இருக்கு என்று பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறை வந்து பார்க்க வேண்டிய இடங்கள் இதுவும் ஒன்று.